வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா அவல் உப்புமா தான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், அவ்வளோ அருமையாக ஆவி பறக்க பறக்க காலையில் டிஃபன் இருக்குது பாருங்கள். இட்லிமா இல்லையா, தோசை இல்லையா, முதல்ல டைம் இல்லையா, லேட்டாக எழுந்துட்டிங்களா, பத்து நிமிஷத்தில் சூப்பரான இட்லி உப்புமா செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், அவ்வளவு அருமையாக உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதுவும் ஒரு டீயும் குடிச்சிட்டு போனாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும் உறவுகளே. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கிற கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டுக்கலாம். கூடவே நறுக்கி வச்சுருக்க ரெண்டு வெங்காயம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கட்டும். ஓகே, இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நான் சின்னதாக ஒரு தக்காளி பழம் போடுறேன். சின்ன தக்காளி போதும், பெருசாக இருந்துச்சுன்னா பாதி போதும், அதிகமாக வேண்டாம். இப்போ நம்ம கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்குவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த தக்காளி பழம் வேகட்டும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கேரட்டு, பீன்ஸு அது போட்டு பண்ணிக்கலாம். பட்டாணி இதெல்லாம் போட்டு பண்ணால் என்ன டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து இதில் வெறும் தக்காளி மட்டும்தான் போடுறேன். நல்லா தக்காளி வதங்கட்டும். இப்போது நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி வேகட்டும்.
மசாலா வெந்தோடனே தான் நம்ம வந்து இதில் வந்து அவல் போட போகிறோம். இந்த அவலை வந்து நான் வந்து நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இதில் இருக்கிற டஸ்டெல்லாம் போனதுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணி ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு கொஞ்சம் தண்ணி கூட இல்லை, நல்லா புளிஞ்சிங்களன்றாலே தண்ணி போயிடும். பாருங்கள், ஒரு பிளேட்டில் போட்டு இந்த மாதிரி பரவி வச்சுருங்க. பார்த்தீங்களா? சிவப்பு அவல் இருந்தால் என்ன நல்லது. இன்றைக்கி வெள்ளை அவலில் தான் நான் பண்ணுறேன். இன்னொரு நாளைக்கு சிவப்பு அவலில் காய்கறிகள் எல்லாம் போட்டு பண்ணிக்காம. மசாலா வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த அவலை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறுவோம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ப மசாலா எல்லாம் அவல் ஃபுல்லாக பிடிக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம அவல் போட்டோன்னே வந்து அடுப்பை வந்து நீங்கள் சிம்மில் வச்சுருங்க, இன்னும் அடி பிடிக்கும். கனமான பாத்திரமாக இருந்தால் அடி பிடிக்காது, நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணலாம். பாருங்க, அதனால் சிம்மில் வச்சு எல்லா இடமும் மசாலா வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போது தேவையான அளவு சால்ட்டெல்லாம் போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு கரம் மசாலா மேலோட்டமாக தூவி விடுங்க. இந்த கரம் மசாலா போடும்போது கொஞ்சம் வாசனை இருக்கும், பசங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா கரம் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேம் வேணாம். பார்த்தீங்களா, நல்ல உதிரி உதிரியான உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கரம் மசாலாவை போட்டுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் வந்து மூடி விடுவோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையாகவே ஸ்மெல்லு நல்லா இருக்குது. கரம் மசாலாலாம் போட்டோன்னா அவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கிறவங்களே. இந்த மாதிரி நீங்களும் ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு அவசரமாக இட்லி தோசைமா இல்லையா, அவல் இருந்தாலே போதும், காலையில் டிஃபன் அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பும் ஆதரவும் தாருங்கள்.